உன் அம்மையை கொஞ்சம் கூப்பிடு.
அது வந்து தாத்தா, எங்கள் அம்மா இப்போ வீட்டில் இல்லை.
ஓ, நான் வந்தாக்கி வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருக்காளோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நிஜமாவே எங்கள் அம்மா இப்போ வீட்டில் இல்லை.
நான் முன் வாசல் வழியே வரதை கண்டு பின் வாசல் வழியே ஓடி போயிட்டாளோ?
என்ன பாருங்க தாத்தா, அப்படியெல்லாம் ஓடி ஒளியிற பழக்கம் எங்கள் அம்மைக்கு கிடையாது.
ஆமா, கிடையாதான் கிடையாதான். உன் அம்மா உனக்கு நல்லாவே ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கா. முளைச்சி ஒத்த இலை விடலை, அதுக்குள்ள போய் பேசுகிறத பாரான்.
என்ன பாருங்க தாத்தா, நான் ஒன்றும் போய் பேசலை. எங்கள் அம்மா குழுவுக்கு பைசா கிட்டேன்னு வெளியில் போயிருக்காங்க.
அங்க வாங்குற பைசாவை மட்டும் கரெக்டாக கொண்டு கட்டிட வேண்டியது. ஆனா என்கிட்ட வாங்கின பைசாவை தர்றதுக்கு உன் அம்மைக்கு வலி. பைசா தேவைப்படும் போதுல வீடு தேடி வந்து பணம் கிடைக்குமா கிடைக்குமான்னு கெஞ்சுக்குது. பணத்தை வாங்கின பிறகு இனி இங்க அங்கன்னு லோ லோன்னு அலைய வைக்கிது. இவளுக்கு பைசா கொடுத்துட்டு தேடி தேடி வந்து ஒரு செருப்பே தேஞ்சு போச்சு. ஒரு வழியா வந்துட்டியா? வாங்கின பைசாவை தரணுங்க என்ன உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
வயலில் சரியான விளைச்சல் இல்லை, அதனால தான் அவங்ககிட்ட வாங்கின பைசாவை தர முடியல.
ஓ, நல்ல விளைஞ்சிருந்தா மட்டும் வாங்கின பைசாவை உடனே திருப்பி கொண்டு தந்திருப்பியோ? ஒழுங்கு மரியாதையை என்கிட்ட வாங்கினால அந்த பணத்தை தான்.
இப்போ என் கையில் பைசா இல்லை. ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் பைசாவை திருப்பி கொண்டு தந்துடுவேன்.
உன்கிட்ட பணத்தை தந்து 3 மாசம் கூடுதலா ஆகுது. நீ கொண்டு வந்து தருவ தருவேன்னு பார்த்தா தர்றது மாதிரியே தெரியல, ஏமாத்திக்கிட்டுலாம் இருக்க.
நான் ஒன்றும் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. மகி, நீ உள்ளே போய் படி. ஆ சரிம்மா.
எனக்கு இன்னைக்கே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் பைசாவை திருப்பி தந்துடுவேன்.
எவரு திருப்பி என்னையே இங்க வர வேலையை வச்சுக்கிடாத. உன்கிட்ட பைசாவை தந்துட்டு இப்படி இந்த வயசான காலத்துல என்னைய இப்படி அலைய வைக்கிதியே. வாங்கின பைசாவை திருப்பி தர்றது கிடையாது, நல்லா திங்க வேண்டியது. கஷ்டம்னு வந்து கேட்டதுக்கு பைசா கொடுத்தது கால் வலி தான் மிச்சம். ஒரு வாரத்துக்குள்ள வாங்கின பணத்தை தர வழியை பாரு.
எதுக்குமா இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட கடன் வாங்கினியே? எனக்கு கடன் வாங்கணும்னு ஆசைப்படு, அதான் கடன் வாங்கினேன். உங்கள் அப்பையும் ஒழுங்காக தேடி கொண்டு தந்த அன்னைக்கு நான் ஏன் இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட கடனை வாங்க போகிறேன்? தோட்டத்தில் ஒழுங்காக விளையலன்னு அன்னைக்கு தோட்டத்தை வித்துற வேண்டியதுதானம்மா? இந்த வருஷம் ஒழுங்காக விளையலைங்கிறதுக்காக நான் நிலத்தை விற்றேன்னா அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுது? அதான் தோட்டத்தை விற்று நிறைய பைசா வரும்லாமா, அதை வச்சு கடையில் அரிசி வாங்கி திங்கலாம்ல.
நம்மளை மாதிரி தோட்டத்தில் விளையல விளையலன்னு சொல்லிட்டு எல்லாரும் தோட்டத்தை வித்தவன்னு வச்சுக்க, அப்புறமா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுது? இந்த வருஷம் விளையலைன்னா அடுத்த வருஷம் விளைய நம்பிக்கையோட விவசாயத்தை செய்யணும். தோட்டத்தில் மட்டும் இந்த வருஷம் விளையலைன்னா அடுத்த வருஷம் விளையணும்னு நம்பிக்கையாக சொல்லுதியே. ஆனால் நான் மட்டும் மார்க்கு கம்மியாக வாங்கினா என்ன திட்டு திட்டுதியே. அச்சோ அச்சோ, வந்துட்டாளே. யார் வந்திருக்கா? ஏன் வாசல்லே நின்றுட்டு இருக்க? உள்ளவா. ஆண்டி எப்படி இருக்கியே? நல்லா இருக்கேன் சோனி, நீ எப்படி இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறம் நீங்க எதுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல? நான் எதுக்கு சோனி வரணும்? அப்போ மகி உங்ககிட்ட சொல்லலையா? என்ன மகி? அது வந்துமா உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு மறந்து போச்சு. நான் நினைச்சது மாதிரி தான் நடந்திருக்கு. உங்ககிட்ட மட்டும் மகி சொல்லியிருந்தா நீங்க தான் கண்டிப்பா வந்திருப்பீங்களே. எதுக்காக வர சொல்லி சொன்னவ? ரேங்க் எடுத்து தந்த வேண்டி. ஓ, அதனை போய் தான் அவ சொல்லதுக்கு மறந்துருப்பா. நீ எத்தனை ரேங்கு? நான் தான் எங்கள் கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்கு. மகி ஒரு பாட்டில் ரொம்ப கம்மி மார்க் வாங்கியிருக்கா, அதுக்காக அவளை அடிச்சிடாதுங்க. ஒரு படத்தில் கொஞ்சம் மார்க்குன்னு சொல்லி மீதி எல்லா படத்துலையும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கா? அது வந்து எனக்கு சரியே தெரியாது, நீங்களே அவகிட்ட கேளுங்க. அப்புறம் எனக்கு நிறைய பாடம் வேற படிக்க வேண்டியதாக இருக்கு. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் ஆண்டி. சரி போயிட்டு வா. அப்புறம் மகி நாளைக்கு ஸ்கூலில் பார்க்கலாம். அநேகமாக மகி நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவாக தான் இருக்கணும். எப்படியோ வந்த வேலை முடிஞ்சு. இப்போ எதுக்கு நீ கோவத்தில் நின்றுட்டு இருக்க? கோவப்பட வேண்டியது நீ இல்லை, நான். படிக்க சொன்னால் படிக்கிறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்குது. அவளும் ஒரு ஆளுன்னு அவ சொல்லதை கேட்டுட்டு என்னைய திட்டுதியே. அந்த பிள்ளை ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கல, நீ வாங்கின என்ன குறைஞ்சா போயிடுவே. அவள் டியூஷன் போகிறம்மா, நான் வீட்டில் இருந்தால் படிக்கேன், என்னால் இவ்வளோ மார்க்கு தான் வாங்க முடியும். கஷ்டப்பட்டு உன்னைய நான் படிக்க வைக்கல, நீ இப்படி தான் பேசுவ. நபரு ஒழுங்கு மரியாதையை பள்ளியிடத்துல போய் படிக்கன்னா படி. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நாளையிலேருந்து என் கூட தோட்டத்துக்கு வந்து தோட்ட வேலையை பார்க்க. இந்த வெயிலெல்லாம் என்னால் ஒன்றும் தோட்ட வேலையை பார்க்க முடியாது. சரி சரி, இனிமே நான் ஒழுங்காக படிக்கேன். சொன்னால் மட்டும் காணாது, முதல்ல உள்ளே போய் புஸ்தகத்தை எடுத்து படி. நான் வந்து பார்ப்பேன், ஏமாத்தாம படிக்கணும். சரி சரி படிக்கேன். கஷ்டப்பட்டு வெயிலில் கிடந்து வேலை செய்யேன், ஏனல்ல உட்காந்து படிக்க வலி. என்னைக்கு தான் இந்த பிள்ளைக்கு படிக்கணுங்க என்ன வருமோ தெரியல.